அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Makkal ullam YouTube channel சார்பாக அத்தனை பேருக்கும் நன்றி கலந்த வணக்கம். என்னுடைய சின்ன ஒரு கருத்தை சொல்கிறேன். சரியாக இருந்தால் ஏற்றுக்குங்க, சரியாக இருக்கும். இது அத்தனை பேர் ஏற்றுக்கிட்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நன்றி. அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து பாசம் அது இருக்க வேண்டியதுதான். அந்த பாசம் வந்து எங்கெங்கெல்லாம் இருக்கணும் தெரியுங்களா? முதல்ல அவங்க அப்பா அம்மா மேலே இருக்கணும். அவங்க அப்பா அம்மா மேலே இருக்கணும் ஃபஸ்ட்டு பாசம். அடுத்து வந்து தான் பணியாற்றுகின்ற அந்த பணி, அந்த வேலை இருக்கு இல்லையா, அந்த வேலையின் மேலே பற்று, அதான் பற்று பாசம். அதில் பாசம் இருக்கும்போது உங்களுக்கு ஜாப் வந்து நல்லா அதிகமாக கொடுத்தா கூட என்னால் சமாளிக்க முடியும்னு செஞ்சீங்கன்னா அதன் மூலம் நீங்கள் வந்து நாலேஜ் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அந்த வேலை பற்றின ஃபுல்லாக டீட்டெயில் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் தான் ராஜா. அதன் மூலம் வருமானம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. எங்கே போனாலும் வந்துடுவோம்டா போடா, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்க வச்சுங்க, நீங்கள் தான் ராஜா. தெரியலனா கூட தெரிஞ்ச மாதிரி ஆக்ட் பண்ணிக்கங்க, இல்லைன்னா கஷ்டம். அப்படியா அப்படியே கேள்விப்பட்ட மாதிரி ஆக்ட் பண்ணி நடந்துட்டீங்கன்னா தான் நீங்கள் ராஜா. அதுக்கப்புறம் மற்ற ஆள்கிட்ட கேட்டு அது என்ன விவரம் தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, அந்த பாசம் வந்து திருமணம் ஆச்சுன்னா மனைவி மீது, அப்புறம் உங்கள் உடன்பிறப்புகள் மீது, நண்பர்கள் மீது, மெயினாக நண்பர்கள், அப்புறம் முதியவர்கள். எங்கே எங்கே முதியவர்கள்லாம் பார்க்கும்போது அவங்க முடிஞ்ச உதவி பண்ண முடியுமா அப்படி உங்களால் முடிஞ்ச உதவி செய்யணும். அது அப்புறம் உண்மையிலேயே கஷ்டப்படுறவங்களுக்கு உன்னால் முடிஞ்ச உதவி. ஏன்னா அவங்க கடைசி வரை நினச்சிப்பாங்க. அந்த ஒரு சிறு உதவியை வந்து கடைசி வரை நினச்சிப்பாங்க. எனக்கு ஒருத்தர் வந்து வேலை வாங்கி கொடுத்தாரு. அந்த மனுஷனை எப்போல்லாம் நினச்சிட்டே இருப்பேன். இன்றைக்கி நான் இந்த ஸ்டேஜ் இருக்கேன்னா அவர் தான் காரணம். ஸ்டேஜ்னா பெரிய ஸ்டேஜ் கிடையாது, ஓரளவுக்கு சாப்பிட்றேன் அவ்வளோதான். மற்றபடி குடும்பத்தை ஓரளவுக்கு பார்த்துக்கிட்டேன். அந்த சந்தோஷத்துக்கு காரணமே திரு சங்கர் அப்படிங்கிற ஒரு பிடிசியுடைய இன்ஜினியர். அவர் பிஇ முடித்தவர். அவரை இப்போ நினச்சிட்டே இருப்பேன் நான். ஐயோ சார், அவர் இல்லைன்னா நான் இன்றைக்கி, அதுவும் அடுத்தவர் ரிலேஷன் கூட என்னடா அப்படியே இருக்க அப்படியே இருப்பாங்க. நீ கொஞ்சம் தாழ்ந்ததுன்னா நாலு பேருக்கு கண்டுக்க மாட்டாங்க. நீ கொஞ்சம் அப்படி ரிச்சாக நல்லா பேசக்கூடிய ஆளாக நல்லா டேலண்டாக பர்சனாக இருந்தீங்கன்னா என் தம்பி என் அண்ணன் அப்படின்னு நம்ம மூலியமாக அவங்க கௌரவத்தை சம்பாதிச்சுப்பாங்க. அதே தாழ்வு நிலையில் இருந்தால் வச்சுங்களேன், கண்டுக்க மாட்டாங்க.
அதான் உலகம். அப்புறங்க இன்னொரு சின்ன வேண்டுகோளுங்க. சொத்து சொத்து சொத்துன்னு சொத்து நிறைய சேர்த்து வைக்காதீங்க. சொத்து சேர்த்து வச்சிங்கன்னா உங்ககிட்ட சொத்து இருக்க வரைக்கும் அந்த சொந்தங்கள் நல்லா பாசமாக இருக்க அது தெரியும் உங்களுக்கு. அப்படியே ரொம்ப டீப்பாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு புரியும், ஓ இதுக்கு தான் நம்மள்ட்ட டீப்பாக இருக்காங்க. ஆனால் உண்மையிலேயே உங்கள் பசங்களை கஷ்டப்பட்டு படிக்க வச்சு உங்கள் கஷ்டத்தெல்லாம் அவங்க புரிகிற மாதிரி வளர்த்தீங்கன்னா உங்கள் சொத்தை அவன் மதிக்கவே மாட்டான். அட போயா, நீ என்ன சொத்து அப்படின்னு சொல்லிட்டு உன்னை தான் நான் பார்த்துக்கணும், உன்னை தான் நான் கவனிச்சுக்கணும், என்னோடய கடமை அதான், உன் சொத்தெல்லாம் நீயே வச்சுக்கோ, யாருன்னா கொடுத்தா கொடுத்துக்கோ போ அப்படின்னு சொல்கிறான் பாருங்க. அது நம்ம வளர்ப்பு. இப்போ அவன் நமக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும். ஆஹா, நம்ம பையன் முன்னுக்கு வந்துடுவான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, 4 ஃப்ரெண்ட்ஸு கிடச்சிடும் உனக்கு, 4 பேர் உதவி கிடைக்கும். பணத்தை விட உதவி தான் முக்கியம். ஓ பொத்துன்னு கீழே விழுந்துட்டாங்க, நீ நிறைய சொத்துலாம் வச்சுருந்தா கூட அதை உன்னை தூக்கிட்டு போய் அந்த நேரத்தில் ஸ்பாட்டில் அட்மிட் பண்ணோம். அந்த இடத்துல யாருன்னா தெரிஞ்சவங்க உனக்கு இருந்தாங்கனாக்கா உடனே தூக்கிட்டு போயிட்டு உனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் மெயின். அதே நீ பெரிய பணக்காரன்னு கீழே விழுந்துட்டேன்னா பயப்படுவான் தூக்குறதுக்கு. ஏன்னா எப்பா இந்த இடத்துல தூக்கிட்டு போய் சேர்த்து எதனா இவன்கிட்ட இருக்கிறத நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னு கேஸ் ஆகிற போதுன்னு ஒதுங்கிடுவான். இந்த பணத்தால் நிறைய நம்ம உயிருக்கே ஆபத்து இருக்குது, சரிங்களா? அதனால் அன்பை கூட அளவாக வச்சுக்கோங்க. இப்போ அதிகமாக வச்சுருக்கீங்க, ஒரு மனைவி மேலே அதிகமாக வச்சுருக்கீங்க போது அவங்க செய்கிற ஒரு சிறு தவறு கூட உங்களுக்கு பெருசாக தெரியும். அதனால் மன உளைச்சல் ஆகிடும், சரிங்களா? அவங்கள ஃப்ரீயாக விடுங்க. அவங்களுக்கு உங்கள் மேலே அன்பு இருக்கும். நீங்கள் நடந்துக்கிற விதம், உங்களுடைய பிஹேவிங், இதை பொறுத்து தான் உங்கள் மேலே அன்பு பாசம்லாம் இருக்கும். ஒரே அடியாக அவங்க பக்கமாக சாயக்கூடாது. ஒரு குடும்பத்தில் இருக்கும்போது அவங்கள அப்படியே அவ்வளோதான். நமக்கு மெயின் அம்மா அப்பா, அவங்க இல்லைன்னா நம்ம கிடையாது. அவங்க வந்து இப்போ நீங்கள் கூட உங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறந்துச்சு வச்சுங்களேன், உங்கள் இது ஃபுல்லாக அங்கே தான் போயிடும். ஏன்னா ஃபஸ்ட்டு அப்பா அம்மா மேலே இருந்த பாசம் கூட உங்கள் பசங்க மேலே போயிடும். இருக்கும், அதுக்கு இல்லாத போகாது பசங்க மேலே. ஆனால் இன்னொரு விஷயம் தெரியுங்களா? நீங்கள் என்னதான் பசங்களை வந்து வளர்த்தா கூட இந்த பேரன் பேத்திங்க தாத்தா மேலே தான் பாசம் அதிகம். தாத்தா பற்றி தான் பந்தாவாக பேசுவாங்க, எங்கள் தாத்தான்னு.
மிளகா எவ்வளோங்க? ஒரு பாக்கெட் மிளகா எவ்வளவு?
அதனால் நீங்கள் வந்து பாசத்தை வந்து அளவோடு வச்சுக்கோங்க, எல்லார்கிட்டும் பகிர்ந்துக்குங்க, நல்லவனாக இருங்க. அதனால் இதை ஒரு சின்ன ரிக்வெஸ்டாக கேட்டு பின்பற்றுங்க. யாருக்கும் ஏமாத்தாதீங்க. ஒரு சில பேர் நினச்சிப்பான் நம்ம ஏமாற்றிட்டோம் அப்படின்னு நினச்சிப்பான். அவன் ஏமாத்தலை, பாவத்தை சேர்த்துக்கிறான்னு அர்த்தம். இப்போது ஒரு இறந்து போயிட்டாங்க வச்சுக்கங்களேன், 4 பேர் வந்தால் அது ஒன்றும் கிடையாது. அது 4000 பேர். இந்த விஜயகாந்துக்கு பாருங்கள், அதுதான் இன்றைக்கும் விஜயகாந்த் விஜயகாந்த் பேசிகிட்டு இருக்காங்க பாருங்கள். அதுதாங்க சொத்து, வேறு ஒன்றும் கிடையாதுங்க. இறந்து போயிட்டாங்க அவரா, அவர் ஐயோ அவர் அவர் வீடு இங்கே தான்ப்பா, ஏ அவர் நல்ல மனுஷன்ப்பா, அவர் இங்கே தான் பிறந்தாரா, இங்கே பார்த்தேன்ப்பா, என்னப்பா அவரெல்லாம் என்னப்பா கடவுள் கூட்டு போயிட்டாரு, இன்னும் கொஞ்ச நாள் இருந்தால் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருப்பார்ல அப்படின்னு பேசணும். அதுதான் சொத்து. கல்லில் கட்டுறது, இடத்த வாங்குறது, இதெல்லாம் வந்து அதிகமாக வச்சக்கூடாது, அது வேஸ்ட்டு. நீ போயிட்டேன்னா ஷேர் பண்ணிப்பாங்க. நீ உயிரோடு இருக்க வரைக்கும் உன்னோடது. நீ இறந்து போயிட்டேன்னா அதை ஆளாளுக்கு ஷேர் பண்ணிப்பாங்க. இன்னொருடையோடது அது, மற்றவங்களுக்கு ஆகிடுது, உனது கிடையாது. அதை புரிஞ்சுக்குங்க. நன்மைகள் செய்யுங்க. நல்லா வந்து முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்யுங்க. ஒரு நாளைக்கு ஒருவருக்காச்சும் உதவி செய்யுங்க. இல்லை உதவி செய்யணும்னா இன்முகத்தோட ஒரு இடத்துல பேசிட்டு போங்க. எப்படி இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, பிரச்சனை இல்லைங்க, சரியாக போயிடுங்க விடுங்க அப்படி ஒரு தெம்பாச்சும் கொடுத்துட்டு போங்க. அதுதான் வாழ்க்கை. உங்களுக்கும் மனசு ஆறுதலாக இருக்கும், நல்லா சந்தோஷமாக இருக்கலாம். நன்றி, வணக்கம்.